கையாண்ட காட்சிகள் காண்போரை ரசிக்க வைத்துள்ளன. அரசு வேலைக்காக பட்டதாரி இளைஞர்களும் இளம் பெண்களும் அண்ணாமலை ரஜினி போல் மாறிய ருசிகர சம்பவம் குறித்து விவரிக்கிறது இந்த தொகுப்பு.
வேலூர் மாவட்டத்தில் கால்நடை பராமரிப்பு துறையில் காலியாக உள்ள கால்நடை உதவியாளர் பணிக்கான நேர்காணல் வேலூர் கால்நடை பராமரிப்புத்துறை இணை இயக்குநர் அலுவலக வளாகத்தில் நடைபெற்றது. மொத்தமுள்ள 22 பணியிடங்களுக்கு வேலூர் மாவட்டத்தைச் சேர்ந்த சுமார் 5000 பேர் விண்ணப்பித்திருந்தனர். 10ஆம் வகுப்பில் தேர்ச்சி அல்லது தோல்வி அடைந்தவர்கள் இந்த பணிக்கு விண்ணப்பிக்க முடியும் என்றாலும் இதற்கு விண்ணப்பித்திருந்த பெரும்பாலானோர் பட்டதாரிகள் ஆவர்.
இந்த பணிக்கான கல்வி தகுதி, கால்நடை பராமரிப்பு உதவியாளருக்கான கல்வி தகுதியானது 10வது வகுப்பு எஸ்எஸ்எல்சி பாஸ் அல்லது ஃபெயில் ஆனவங்க இதில் தகுதியானவங்க. ஆனால் இந்த நேர்காணலுக்கு வந்திருந்த அநேக அநேக பேர் வந்து இப்போ under graduate, post graduate, BE, MBA, PhD படித்தவங்க இல்லை ரொம்ப ஆர்வத்துடன் இந்த அரசு பணிங்கிறனால இந்த நேர்காணல் கலந்துக்கிட்டாங்க.
சான்றிதழ் சரிபார்ப்பு, சைக்கிள் ஓட்டுதல், மாடுகளை கையாளுதல் போன்ற பல சோதனைகளின் அடிப்படையில் விண்ணப்பதாரர்கள் தேர்வு நடைபெற்றது. ஓட்டுநர் சான்றிதழ் பெறுவதற்காக வரும் வாகன ஓட்டிகள் எட்டு போடுவது போல சைக்கிள் ஓட்டி காட்டி கிராமத்து திருவிழாக்களில் இடம்பெறும் ஸ்லோ ரேஸை ஞாபகப்படுத்தினர். நேர்முக தேர்வுக்காக டக்கின் செய்து உடை அணிந்து டிப் டாப்பாக வந்த பட்டதாரிகள் மாடுகளை கையாண்ட காட்சிகளை பலரும் ஆச்சரியத்துடன் கண்டுகளித்தனர். மரத்தில் கட்டப்பட்ட மாட்டை அவிழ்த்து ஒரு கவ்வாக் செய்துவிட்டு மீண்டும் மரத்திலேயே கட்டி போட்டுவிட்டு வரும் சோதனையில் பலர் மாடர்ன் அண்ணாமலையாக மாறிப்போயினர். 7 ஆண்டுகளுக்கு பின் நடைபெறும் நேர்காணல் என்பதால் ஏற்கனவே வேறு வேலைகளில் இருப்போரும் அரசு வேலைக்காக திரண்டு வந்திருந்தனர்.
இப்போ அநேகம் பேர் இப்போ வந்து கிட்டத்தட்ட 7 வருஷத்துக்கு பிறகு இந்த நேர்காணல் நடக்கிறதுனால இது அநேக பேர் இது வந்து வெவ்வேறு பணியில் ஏற்கனவே பணிபுரிந்துட்டு இருக்கிறாங்க. நர்ஸாக பணிபுரிகிறாங்க, ப்ரைவேட் கம்பெனியில் பணிபுரிகிறாங்க. இருந்தாலும் கூட அரசு வேலைனால இந்த பணிக்கு ரொம்ப ஆர்வமுள்ள கலந்துக்கிட்டது ஒரு குறிப்பிடத்தக்கது.
அரசு வேலை என்பதனால் மட்டுமின்றி உண்மையிலேயே கால்நடைகள் வளர்ப்பு மீதான அக்கறையால் ஏராளமான இளைய தலைமுறையினர் இத்தகைய பணிகளில் பங்கேற்றால் அது வரவேற்கத்தக்கதே என்கின்றனர் கால்நடை நல ஆர்வலர்கள். நியூஸ் 18 தமிழ்நாடு தொலைக்காட்சி செய்திகளுக்காக வேலூரில் இருந்து செய்தியாளர் செல்வம்.